டைட்டில் பார்த்துருப்பீங்க. First line நேயர்களுக்கு வணக்கம். என்னடா இது திருப்பியும் மோடி விவகாரம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அதாவது மோடியை தூக்க முடிவு, யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வர முடிவு அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இது ஃபுல் ஸ்டோரியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். கடந்த காலத்தில் நம்ம பல முறை இதை பற்றி பேசியிருக்கிறோம். ராமர் கோயில் விவகாரம் நம்ம போட்டது மிகப்பெரிய வைரல் ஆச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். மோடி எப்படி யோகி ஆதித்யநாத்தை ட்ரீட் பண்ணார், அங்கே உள்ள தலைமை பூசாரி எப்படி மோடியை தாண்டி அந்த பூவை யோகி ஆதித்யநாத்துக்கு கொடுத்தாரு அப்படின்றதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக அந்த ராமர் கோயில் திறப்பு விவகாரத்தின் போது போட்டோம். அது பெரிய வைரல் ஆச்சு நேஷ்னல் லெவலில். ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த கட்டமாக யோகி ஆதித்யநாத்தை அடுத்த பிரதமராக கொண்டு வர்றதுக்கான வேலைகளை இப்போதே துவங்கி விட்டார்கள். அது இப்போது அப்போன்னு ஜியை தூக்குறதுக்கு இருக்கிறாங்க. ஜிக்கு எழுபத்தஞ்சி வயசாச்சு. இந்த வருஷம் எண்டில் ஜி வந்து சட்டப்படியும் தர்மப்படியும் நியாயப்படியும் ஆர்எஸ்எஸ் உடைய தர்மப்படியும் பிஜேபியுடைய கட்சி கட்டுப்பாடின்படியும் பிஜேபியில் இருக்கக்கூடிய கட்சியோடைய உத்தரவின்படியும் அவர் எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேலே ஆச்சுன்னா பதவி விலகியாகணும். இதே தான் அத்வானி கட்சியை, அந்த பிஜேபின்ற கட்சியை ஆரம்பித்தது யாருன்னா அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, வாஜ்பாய் போன்ற இந்த மூன்று பேர் தான் முக்கியமானவர்கள். யஸ்வந்த் சின்ஹா, ஜஸ்வந்த் சிங் போன்றவர்கள்லாம் அந்த காலகட்டத்திலேருந்து இருக்கிறாங்க. இந்த கட்சியை ஆரம்பித்தவர்களுக்கே ஆப்பு வைத்தது ஆர்எஸ்எஸ். எப்படின்னா எழு ஏழு வயசாகிடுச்சு, இந்த பழைய அந்த பாபரி மசீதியை பிடிச்சே தொங்கிட்டு இருக்காங்க, ஆட்சிக்கு வர முடியல. மோடி போன்ற கிள ரத்தத்தை தூக்கிட்டு இளம் ரத்தத்தை போடணும் அப்படின்னா அன்னைக்கு கிள ரத்தம் யாருன்னா முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி. அவங்களை தூக்கிட்டு மோடியை போடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. மோடியை போட்டாங்க, பில்டப் கொடுத்தாங்க, பூஸ்டப் கொடுத்தாங்க. மோடியும் பணிஞ்சு போனார். கூட அமித்ஷாவும் ட்ராவல் பண்ணார். ராமர் லட்சுமணன் மாதிரி போனாங்க. போனோடனே சரி இவர் நமக்கு ஆப்டாக இருப்பார், அதிரடி தலைவராக இருப்பார், பரு ப சர்வதேச அளவில் வந்து நம்ம அந்த கொலை இந்த இதில் குஜராத் விவகாரத்தில் பேர் பெற்றிருக்கிறார், இவரை கொண்டு வந்துடலாம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து இவர்களுக்கு அவ்வளோ விவரம் தெரியாது, இந்தியை தவிர எதுவும் தெரியாது. ஒரு முதலமைச்சராக இருந்தார். இவரை பிரதமர் அளவுக்கு தூக்கணும்னா நமக்கு அடிமையாக காலத்துக்கு கிடப்பாங்க அப்படின்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் நினைத்தது. கொண்டு வந்து வச்சது. கொண்டு வந்து வைக்க வரைக்கும் அதே மாதிரி அடிமையாகவும் அமைதியாக தான் மோடிஜி இருந்தார் அப்படின்ற எல்லாம் தெரியும். அப்போ அமித்ஷான்ற கேரக்டர் அவர் கூடயே ட்ராவல் பண்ண கேரக்டர் எங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அவருக்கு உள்துறை அமைச்சராக இருந்து பல வழக்குகளை மாட்டி இரண்டு பேருமே மாட்டி ரெண்டு பேருமே தப்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே பல வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்பது கடந்த கால அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும். அப்படியே கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே மோடி அமித்ஷாவையும் உள்ளே கொண்டு வந்து தனக்கு இரண்டாவது இடத்துல வைத்து கொண்டு சீனியராக இல்லாத போதும் அப்போது அமித்ஷா வந்து அகில இந்திய தலைவராக இருக்கார். அதுக்கப்புறமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி கொண்டு வந்து மத்திய அரசியலுக்கு கொண்டு வந்து அவரை உள்துறை அமைச்சராக வைத்துக்கிட்டு யூபி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி எல்லாம் பண்ணாங்க. எப்படி வெற்றி பெற்றார்கள் என்பதெல்லாம் கடந்த காலத்தில் முதல் முறை வெற்றி பெற்ற போது உங்களுக்கு பதினாலில் நடந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ரெண்டாவது எலெக்ஷனில் பத்தொம்போதில் நடந்தது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு முறை தான், அதாவது பாரதிய ஜனதா கட்சி அரசை பொறுத்தளவுக்கு இரண்டு முறை தான் ஒருத்தர் பிரதமராக இருக்க வேண்டும் என்பது ஒரு சட்டம். ரெண்டாவது, எந்த தனி மனிதனையும் நம்பி கட்சியவோ இல்லை ஆர்எஸ்எஸ் இயக்கத்தையோ எந்த பஜ்ரங் தளாக இருந்தாலும் சரி, விஸ்வ இந்து பரிஷத்து அவரோட கிளை அமைப்புகள் முப்பத்தி ரெண்டு அமைப்புலையும் ஸ்டார் லீடர்னு யாரும் இருக்கக்கூடாது, ஒருவரை நம்பி அந்த கட்சி ட்ராவல் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அத்வானியவே அவங்க கட்சி ஆரம்பித்த அத்வானியை தூக்கி எறிஞ்சாங்க. அப்படி இருக்க இடையில பார்த்தீங்கன்னா இவர் அமித்ஷாவும் நம்ம தலைவர் ஜியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உள்ளே புகுந்து ஆர்எஸ்எஸ் கொள்கை கோட்பாடுகள்லாம் தூக்கி போட்டுட்டு தொலைச்சி முடியும் உங்களை, இங்கிட்டையாடா கேம் ஆடுறீங்கன்ற மாதிரி பேசி என்ன பண்ணுறேன்னா, அதானி என்கிற தொழிலதிபரை கொண்டு வந்து இப்போ பிஸ்னஸ் ரீதியாக இவர்கள் ஆர்எஸ்எஸ்ஸை கைப்பற்றி, பாஜகவை கைப்பற்றி, ஆட்சியையும் கைப்பற்றி குஜராத் தொழிலதிபர்களை வளர்த்து விடுவதற்காகவும், குஜராத் தொழிலதிபர்களை மே மேம் மேம்போக்காக கொண்டு வருவதற்கும், குஜராத்திகளை வளர்த்து விடுவதற்காகவும் இவர்களுக்குள்ளேயே புகுந்து இவர்களே ஆட்டையை கலைத்தது தான் இவர்களால் ஜீரணிக்க முடியல அப்படின்றது நம்ம பல விஷயங்களை சொல்லியிருக்கோம் கடந்த காலத்தில் நீங்கள் கேட்டு வரீங்க. இதுக்கு இடையில தான் என்ன பண்ணுறாங்கன்னா, யோகி ஆதித்யநாத் அடுத்த பிரதமர் அப்படின்ற மாதிரி இப்போ இல்லை, நாலு வருஷத்துக்கு முன்னாடி போன முறையே இவர் பிஜேபி ஜெயித்த போது மோடி வந்திருக்க மாட்டார், யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வர்றது தான் ஆர்எஸ்எஸோட திட்டமாக இருந்தது. ஆனால் யோகியை முடித்து கட்டுவதற்கே அவர்கள் தயாராகிவிட்டார். யார்? பெரிய ஜி சின்ன ஜி சேர்ந்து அவரை டம்மி பீஸாக வைத்திருந்து அவரை வந்து மேல் இலை விடாத அளவிற்கு மண்டையில் தட்டியே வச்சுருந்தாங்க. வச்சுட்டு இவர்களை வந்து பெருசாக வர விடாமையே வச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா, இப்படி ஓட்டிகிட்டு இருக்கும்போது அடுத்து வந்துடக்கூடாதுன்றல இருக்கும்போது ஆர்எஸ்எஸும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏன்னா அதே மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, அமித்ஷாவும் ஜியும் சேர்ந்து யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக ஒரு துணை முதலமைச்சர் இருக்கார், அவரை கொம்பு சீவி விட்டு யோகி ஆதித்யநாத்தை பற்றி எதிர்பிரச்சாரம் செய்வதற்காக அவரை களத்தில் இறக்கி விட்டு அவர் தான் அடுத்த முதலமைச்சர்ன்ற மாதிரி, நீ முதலமைச்சராக கூட இருக்க மாட்டா, பிரதமராகிறன்ற கனவுலாம் நீ காணாத, அடுத்த முதலமைச்சராக கூட நீ வர முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து இந்த வார் வந்து கடந்த ரெண்டு மூணு வருஷமாக தீவிரமாக நடந்த இந்த நேரத்தில் இப்போ மோடி அமித்ஷா கை வந்து இறங்கி விட்டது கடந்த எலெக்ஷனுக்கு அப்புறம். ஏன்னா ஆர்எஸ்எஸ் உள்குத்து பண்ணி தோற்கடித்து விட்டது, மக்களும் எதிர்ம எதிர்மறையாக வாக்களித்து விட்டார்கள். இருந்த போதிலும் இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட்டை வைத்து கொண்டு அடித்து பிடிச்சி காய் நகர்த்தி மோடி வந்து மீண்டும் பிரதமர் ஆகிட்டார். ஸோ இப்போ மோடியை தூக்கிட்டு அடுத்த கட்டமாக அமித்ஷா தான் வரணும் அப்படி, சாரி யோகி ஆதித்யநாத் தான் வரணுன்ற ஆட்டத்தை இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோ போகிறேன் பாருங்கள். ஏஎன்ஐயில் அந்த தீப்தி பிரகாஷ், அந்த லேடி ஏஎன்ஐயோட ஹெட்டு, அவ எங்கே போய் பேட்டி எடுக்கிறாரோ அவர் வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலி பிஜேபியால் நியமிக்கப்பட்ட, குறிப்பாக மோடிஜியால் ஏஎன்ஐ கொண்டு வரப்பட்டவர் தான் அந்த லேடி. அவள் வந்து ஜேர்னலிஸ்ட்லாம் கிடையாது, ஏதோ டுபாகூர் பத்திரிகையில் டுபாகூராக இருந்தவ. அவளை கொண்டு வந்து தலைமை பதவிக்கு போட்டு அவள் பேட்டி எடுக்கிறாருனாலே இவங்க செட்டப் செல்லப்பா வேலை பார்க்குறாங்கன்னு அர்த்தம். ஏற்கனவே மோடி காலத்தில் தான் இரண்டாவது பீரியடில் தான் இவளை வந்து தலைமை பதவி கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு அடிமை தான் வந்து யாருன்னா அந்த லேடி. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இவ தான் வந்து ஏஎன்ஐயோட ஹெட்டு, ஏசியன் நியூஸ் இன்டர்நேஷ்னல் என்கிற ஏஜென்சியோட ஹெட்டு. இந்த ஏஜென்சி தான் மோடி கூடயே போகும், ஃபோட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது இவங்க மட்டும்தான் எடுப்பாங்க. வெளிநாட்டுக்கு போனாலும் இவங்க மட்டும்தான் போவாங்க. அதுதான் எல்லா மீடியாவுக்கும் வழங்கப்படும் அப்படின்றது கடந்த காலத்தில் இருந்தது, இப்பயும் அதுதான் இருந்தது. இப்போ அவர்கள் மோடியை புறந்தள்ளி விட்டு யோகி ஆதித்யநாத்தை பில்டப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ இருந்தே. ஒன்று வந்து இந்த வருஷம் எண்டில் மோடி போய் ஆகணும்னு நிர்பந்தத்தை கொடுப்போம். அப்படி போகலை மூணு வருஷம் கழிச்சு தான் போகிறாரு அப்படின்னா மூணு வருஷம் கழித்து மோடியை தூக்குனா அடுத்த பிஎம்மாக ஒருத்தரை பூஸ்டப் பண்ணி கொண்டு வரணுன்றதுக்காக யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வராங்க. பிடிஐ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா அப்படின்வாங்க. இது ஒரு ஏஜென்சி, நாடு முழுவதும் இருக்க பிரிண்ட் மீடியா இருக்கு இல்லையா, அதாவது பேப்பர்கள், இவர்களுக்கு செய்தி கொடுக்கறது பிடிஐ தான் முன்னாடியே இருந்தது. இது வந்து ஒரு ட்ரஸ்ட் ஆஃப் ட்ரஸ்ட்டு கவர்மெண்ட்டோட மானியத்தில் இயங்கக்கூடியது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஎன் ஏசி நியூஸ் இன்டர்நேஷ்னல்ன்றது ஒரு ஏஜென்சி. ஒன்று வீடியோ ஏஜென்சி, ஒன்று வந்து பிரிண்ட் ஏஜென்சி. இந்த ரெண்டு ஏஜென்சியை வச்சு யாரையாவது பேட்டி எடுக்கிறாங்கனாலே அடுத்து காய்நகரத்தில் இறங்கிட்டாங்க, அவர்களை மேலே கொண்டு வர போகிறாங்க, அவர்களை வேறு எதுவாக கொண்டு வர போகிறாங்கன்றது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதை பார்த்தே புரிஞ்சுக்கணும். இதை வந்து கோடி மீடியாக்கெல்லாம் கொடுத்து ஓசியில் எடுத்து பேட்டி எடுத்து கொடுத்தா கோடி மீடியா போடாமல் இருப்பானா? போகிற வர சீமான் பேட்டியை இப்போ ஒரு நாளைக்கு பத்து தடவை போடுறாங்க, ஏன்னா வியூஸ் இருக்குன்றதுனால. யோகி ஆதித்யநாத் பேட்டி அவங்க எடுத்து எடிட் பண்ணி எல்லாம் கட் பண்ணி கொடுக்கும்போது ஓசியில் தானே போட போகிறாங்க அப்படின்னு எல்லா கோடி மீடியாவும் கேரி பண்ணியிருக்கான். இதோட உள்குத்து அர்த்தம் இதுதான். அடுத்த கட்டமாக யோகி ஆதித்யநாத்தை பூஸ்டப் பண்ணி இவங்க கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. மோடிஜி இந்த இப்போவோ அப்போவோன்னு இருக்காரு அப்படின்றத ஆர்எஸ்எஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டான். இந்த வருஷம் எண்டு, அதை நம்ம ஆசைப்படுறோம், அதுதான் நடக்கணும், சட்டப்படியும் தர்மப்படியும் அதுதான் நடக்கணும். அது நடக்கலைன்னா கூட இன்னொரு நாலு வருஷம் இருப்பார் ஜி. அதுக்குள்ளே போகலைன்னா அவனை என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி இப்போ நம்ம போன வீடியோவில் போட்ட மாதிரி சுப்பிரமணிய சாமி வச்சு ஒரு வழக்கை தொடுக்க போகிறாங்க, மோடி மேலே ஊழல் வழக்கு. இந்த மாதிரியான நெருக்கடிகள்லாம் கொடுத்து டைட் பண்ணுவாங்க. டைட் பண்ணிவிட்டு எதற்காக இதை செய்கிறாங்க அப்படின்னா, இவர் சுப்பிரமணிய சாமி செய்கிறாருன்னா, நாளைக்கு வழக்கு கிழக்க போட்டு மோடியை டைட் பண்ணி தூக்கி உள்ளே வைக்கிற நேரத்தில் மோடி ஆர்எஸ்எஸ்ஸை தான் கெஞ்சி, ஆர்எஸ்எஸ் வந்து தன்னிடம் கெஞ்சும், இந்த மாதிரி பார்த்தியா அப்படிங்கும்போது, நான் நாலு வருஷம் பத்து வருஷமாக எனக்கு எந்த பதவியும் கொடுக்காம வச்சுருந்தானே மோடி, அப்போ நான் என்ன நம்ம சொல்லலைங்க, அது அவன் அவன் என்ன ஜிவர் சொல்கிறது, யார் சுப்பிரமணிய சாமி சொல்கிறது தான். அப்போ யார் கேட்டீங்க, இவாளாம் போய் கேட்டிங்களா அவனை எனக்கு பதவி கொடுக்கலன்னு சொல்லி ஜெயிலில் தள்ளாமல் விட மாட்டேன்னு சொல்லி ஒரு கேம் ஆடி சுப்பிரமணிய சாமியை வச்சு மோடியை ஜெயிலுக்கு தள்ளுறதுக்கான திட்டத்தையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அட்லீஸ்ட் அதானியனாலும் தூக்கி உள்ளே வைக்கணும், இல்லை அமித்ஷானாலும் தூக்கி வைக்கணும்னு வெறி கொண்டு அலைகிறார் சுப்பிரமணிய சாமி. அது ஒரு பக்கம். அதே நேரத்தில் மாற்று காயாக இந்த யூபி முதல்வர் யோ யோகி ஆதித்யநாத்தை இப்போ இருந்தே பில்டப் கொண்டு பிரதமர் வேட்பாளராக கொண்டு வர்றதுக்கு அவர் அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், ரவுடிகளை ஒழிச்சார், இவர் என்னமோ ரவுடியை கிழிச்ச மாதிரியும் மித்தவெல்லாம் வந்து மித்த மாநிலத்தெல்லாம் ரவுடி அப்படியே தெரு தெருவாக செயினை திட்டு சுற்றிட்டு இருக்க மாதிரியும் யூபியில் மட்டும் ஒரு கட்டுப்படுத்தின மாதிரியான ஒரு பில்டப்பை கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு காரணம் இதோட உள்குத்து என்னென்னா, அடுத்து இந்த யோகி ஆதித்யநாத்தை மேலே கொண்டு வர்றதுக்குன்னு ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ணிட்டான் அப்படின்றது தான் இதோடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.